Tindivanam சட்டமன்ற தொகுதி மரக்காணம் கிழக்கு மற்றும் மேற்கு மத்திய ஒன்றியங்களின் சார்பில் திமுக வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி மரக்காணம் கிழக்கு, மேற்கு, மத்திய ஆகிய ஒன்றியங்களின் சார்பில் திமுக வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் முருகேரியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஒன்றிய அவைத் தலைவர்கள் குமார், தியாகராஜன், ரவிச்சந்திரன், பேரூர் கழக அவைத் தலைவர் இளவரசன் ஆகியோர் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் மரக்காணம் ஒன்றிய கழக செயலாளர்கள் தயாளன், பழனி, ரவிச்சந்திரன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற கூட்டத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேசுகையில், திமுக நிர்வாகிகள் அனைவரும் கவனம் செலுத்தி திமுக ஆட்சியில் முதலமைச்சர் செய்த சாதனைகளை ஒவ்வொரு வீடாக எடுத்து கூறி வாக்குகள் சேகரிக்க வேண்டும். செஞ்சி, மயிலம், திண்டிவனம் ஆகிய மூன்று தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் நவம்பர் நான்கு முதல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளது. வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி முன்னெடுப்புடன் வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் நிர்வாகிகள் கவனமுடன் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் பணியை மேற்கொள்ள வேண்டும். இக்கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
டூ பிடிஏ இவர்களை இணைத்து மத்திய ஒன்றியங்களுடைய அவைத்தலைவர் ஆகியோர் முன்னிலையில் கழக நிர்வாகிகளே, மகளிரை சேர்ந்த அருமை சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நேர காலத்தை கருதி நன்றிகள்.
மூன்றாம் படை வீடான பழனி திருஆவினன்குடி முருகன் கோவிலில் கும்பாபிஷேக விழாவிற்கான முகூர்த்தக்கால் நடப்பட்டது. அடுத்த மாதம் எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திருஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் வருகிற டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி, கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் திருப்பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகிறது. திருப்பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து கும்பாபிஷேக விழாவிற்கான முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவில் வளாகத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு முகூர்த்த கால் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி மற்றும் கோவில் அதிகாரிகள், பக்தர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
அச்சரப்பாக்கம் ஸ்ரீ ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் நகரில் உள்ள அருள்மிகு இளங்கிளியம்மன் உடனுறை ஸ்ரீ ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் ஐப்பசி மாத பௌர்ணமி விழாவை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவில் வளாகத்தில் காய்கறி பழங்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆட்சீஸ்வரருக்கும் உமையாட்சீஸ்வரருக்கும் அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த அன்னாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு சமபந்தி அன்னதானம் வழங்கப்பட்டது.
பகவதே நமः. நாமார்ச்சன பூஷாணி மகாதேவதா சமர்ப்பயாமி. ஸ்ரீமதே மகா இளம் தரசயாமி. தீபமாக்ரா சர்வேஸ்வராதா சிவாய ஸ்ரீமம் மகாதேவாய நமः. தன்மகேஷாய வித்மஹே வாக்கியசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரசோதயாத். உமா பார்வதி அம்பிகா உமா.
பாலாற்றில் குளிக்கச் சென்ற மாணவன் மூன்று நாட்களுக்கு பிறகு சிதைந்த நிலையில் உடல் மீட்பு.
செங்கல்பட்டு மாவட்டம் திம்மாவரம் பகுதியில் செயல்பட்டு வரும் சென்னை அமிர்தா சமையல் கலைக்கல்லூரியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பயின்று வந்த நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை சேர்ந்த சாய்ஃப் அலிகான் என்கிற மாணவன் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு திம்மாவரம் பகுதி பாலாற்றில் சக மாணவர்கள் இரண்டு பேருடன் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஆற்று தண்ணீரின் வேகம் அதிகரித்ததால் அவர்கள் மூவரும் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். இரண்டு மாணவர்கள் தப்பித்து கரையேறினர்.
சாயிஃப் அலிகான் மட்டும் பாலாற்று தண்ணீரில் அடித்து சென்றார். இதுகுறித்த தகவலின் அடிப்படையில் கடந்த மூன்று நாட்களாக பாலாற்றில் செங்கல்பட்டு தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி நீண்ட போராட்டத்திற்கு பிறகு காவூர் என்கிற கிராமத்தில் பாலாற்றின் நடுவே இருந்த முட்புதரில் சிக்கி சிதைந்த நிலையில் கிடந்த சாயிஃப் அலிகான் உடலை மீட்டு செங்கல்பட்டு தாலுகா காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலை பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே வாலி பத்தாம் அடியில் தேசிய ஒருமைப்பாடு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பாலி பத்தாம் அணியில் இன்று தேசிய ஒருமைப்பாட்டு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு உளுந்தூர்பேட்டை தமிழ்நாடு சிறப்பு காவல்படை பத்தாம் அணி உளுந்தூர்பேட்டை முகாமில் தேசிய ஒருமைப்பாட்டு தின விழா தளவாய் முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. உதவி தளவாய்கள் ரவி, சத்யநாராயணன் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பாலி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள், மங்களம்பேட்டை அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள், உளுந்தூர்பேட்டை அரசு தொழிற்பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகள் விழிப்புணர்வு மூலம் நடத்தினர்.
ரைட்டு, நீங்க பேசுறீங்க போலீஸ் பாதுகாப்பு படை அவங்களுக்கு எப்பவுமே நம்ம வந்து இங்கே நாங்க என்ன செய்வோம், நாங்க வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படின்னா என்ன செய்வோம், வந்து காலையில அவருக்கு கவாத்துல இருந்து என்னென்ன அவருக்கு எக்ஸம்ஷன் கொடுக்க முடியுமோ, எக்ஸசைஸ் கொடுக்க முடியுமோ அனைத்தும் கொடுக்குறோம் நம்ம. எதுக்காக?
கொற்றவை செல்வி சிறப்பு சுய உதவி குழு மூலம் திருநங்கை குழு சார்பாக வீட்டுமனை பட்டா வேண்டி பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அமைச்சரிடம் குழு சார்பாக மனு அளித்தனர்.
செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பட்டா வழங்குவது தொடர்பாக ஆய்வுக் கூட்டத்தில் கொற்றவை செல்வி சிறப்பு சுய உதவிக்குழு மூலம் திருநங்கைகள் குழு செயல்பட்டு வருகிறது. இக்குழு சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் குழுவில் உள்ள உறுப்பினர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி சமூக நலத்துறை மற்றும் மாவட்ட குறைதீர்க்கும் கூட்டத்தில் பதினோரு மனு அளித்தும் இன்று வரை மனுவின் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அமைச்சரிடம் மனு அளித்தனர். இதில் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய்த்துறை ஆய்வாளர், தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு வட்டாட்சியர் வரை இருப்பிட சான்றளித்து இடம் அளிக்கலாம் என்று பரிந்துரை செய்தும் இன்று வரை இலவச வீட்டுமனை பட்டா வழங்கவில்லை. இன்று வரை இலவச வீட்டுமனை வழங்கவில்லை. ஆகவே அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் இக்குழு சார்பாக தங்களுக்கு உடனடியாக இலவச வீட்டுமனை வழங்க வேண்டும் என மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் பத்து நாட்களில் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்.
கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும், மீடியா நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். சார், நம்ம ஸ்டாஃப் அனைவருக்கும்.
பெரம்பலூரில் சாலையோர வியாபாரிகள் மற்றும் விற்பனை தொழிலாளர் நலசங்கம் சார்பில் நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள நகராட்சி அலுவலகம் முன்பாக நாற்பது வருடங்களாக சாலையோர வியாபாரிகள் மற்றும் விற்பனையாளர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெரம்பலூர் நகர விற்பனை குழு உறுப்பினர்களிடம் கலந்தாலோசிக்காமல் பாரபட்சமாக காந்தி சிலை தென்புறம், டீ கடை, பேக்கரி, தேங்காய் கடைகளுக்கு ஆதரவாக நாற்பது வருடங்களாக வியாபாரம் செய்யும் சாலையோர வியாபார பகுதியை தடை செய்யப்பட்ட பகுதியாக பாரபட்சமாக அறிவித்ததை திரும்பப் பெற வேண்டும். நகர விற்பனை குழு கூட்டத்தை முறையாக நடத்தி பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும். அனைத்து சாலை வியாபாரிகளுக்கும் அடையாள அட்டை, இலவச தள்ளுவண்டி, வட்டி இல்லாத கடன் வசதி வழங்க வேண்டும். சாலையோர வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்து பதினான்கிற்கு எதிராக செயல்படும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
போதும் தோழர், வாங்க வாங்க.
மயிலம் மேற்கு ஒன்றியத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் பார்வையிட்டார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதி மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மேல் பேரடி குப்பம், புலியனூர், ரெட்டனை ஆகிய பகுதிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று சிறப்பு தீவிர திருத்த பணிக்கான கணக்கீட்டு படிவங்களை வழங்கினர். இப்பணிகளை மயிலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் புலியனூர் விஜயன் பார்வையிட்டார். இதில் ஒன்றியத்திற்குட்பட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் உலக பிரசித்தி பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோவில் உள்ளது. கங்கை வரை படையெடுத்து கடாரத்தை வென்று அங்கு வெற்றி பெற்றதன் அடையாளமாக கங்கை கொண்ட சோழபுரம் எனும் மாநகரை மாமன்னன் ராஜேந்திர சோழன் தலைநகரமாக கொண்டு உருவாக்கினார். அத்தோடு மட்டுமின்றி குறிப்பாக அந்த இடத்தில் விண்ணை முட்டும் அளவிற்கு வானுயர்ந்த கோபுரத்தை எழுப்பி பிரகதீஸ்வரர் கோவிலையும் மாமன்னன் ராஜேந்திர சோழன் கட்டினார். உலக பிரசித்தி பெற்ற இக்கோவில் தற்போது உலக புராதன சின்னங்களில் ஒன்றாகவும் யுனெஸ்கோவால் பாதுகாக்கப்பட்டும் உலக நாடுகள் வியக்கும் அளவிற்கு கட்டிடக்கலைக்கு சான்றாகவும் இக்கோவில் திகழ்கிறது என்றால் அது மிகையல்ல. இப்படி பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி கங்கை கொண்ட சோழபுரத்தில் நாற்பத்தி ஓராவது அன்னாபிஷேக விழாவானது கடந்த மூன்றாம் தேதி கனக விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பிரகதீஸ்வரர் மற்றும் அம்பாளுக்கு மகா அபிஷேகங்கள் விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிலையில் முக்கிய நிகழ்வான அன்னாபிஷேக விழா இன்று காலை பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய லிங்கமாக கருதக்கூடிய பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு நூறு மூட்டை அரிசியால் சாதம் வடிக்கப்பட்டு காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு லிங்கத்தின் மீது அபிஷேகம் நடத்தினர். அதற்காக வேண்டி அன்னம் வடிக்கும் பணிகள் தொடங்கியது. ராட்சத இயந்திரங்களை கொண்டு சாதம் வடிக்கும் பணிகளை காஞ்சி சங்கரமட குழுவினர் செய்தனர். வடிக்கப்பட்ட சாதங்கள் கூடை கூடையாக எடுத்து சென்று சுவாமிக்கு அலங்காரம் செய்தனர். குறிப்பாக மாலை ஆறு மணி அளவில் பிரகதீஸ்வரர் சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அன்ன அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். லிங்கத்தின் மீது சாத்தப்படும் ஒவ்வொரு அரிசிகளும் ஒவ்வொரு லிங்கமாக கருதப்படுவதால் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்பவர்கள் நோய் நொடிகள் நீங்கி கோடி புண்ணியம் பெறுவார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. விழாவை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். அது மட்டுமின்றி வெளிநாடு சுற்றுலா பயணிகளும் அன்னாபிஷேக விழாவில் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை காஞ்சி சங்கரமடம், இந்து சமய அறநிலைய துறையினர் மற்றும் கங்கை கொண்ட சோழபுர மேம்பாட்டு குழுவினர் செய்திருந்தனர்.